Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொள்ளு முறுக்கு செஞ்சுருக்கேங்க, செம்மையான டேஸ்ட்டில். இந்த கொள்ளு முறுக்கு அந்த காலத்தில் என்ன விளையுதோ அதை வச்சு தான் மக்கள் ஸ்நாக்ஸு, இனிப்பு இது மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. அதுபோல் கொள்ளில் நிறைய வெரைட்டியெல்லாம் அப்போல்லாம் செய்வாங்க. கர்நாடகாவில் நான் இருக்கும்போது கிராமத்துலலாம் எங்கள் பாட்டி என்னென்னமோ செஞ்சு கொடுக்கும். இதில் முறுக்கு வந்து நான் இப்போது செய்யலான்னு முறுக்கு செஞ்சுருக்கேங்க. செம்மையான பாருங்கள், உடஞ்ச உடனே இப்படி ஒரு ஓட்டை தெரியுது பார்த்தீங்களா? அது அதுதான் நல்ல முறுக்குன்னு சொல்லுவாங்க. நல்ல பொ அதாவது மொறு மொறுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் நான். அரை கிளாஸ் அளவு கொள்ளு எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் அளவு இட்லி அரிசி நான் எடுத்துட்டேன். ரெண்டுமே த வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வைக்க போகிறேன். ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கணும். அதுக்கு மேலே கூட நீங்கள் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கூட ஊற வைக்கலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது ஊறினா தான் நல்லது. கொள்ளுக்கு நல்லா சாஃப்டாகணும். அதுக்காக நான் ஒரு காலையிலே நீங்கள் ஊற வச்சிட்டிங்களன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் அஞ்சு நிம அஞ்சு ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த கொள்ளுனால எத்தனையோ நன்மைகள்ங்க. பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த முறுக்கு செஞ்சு கொடுத்தீங்களன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புல ஹீட் பரவும். அதனால் அவங்களுக்கு க சளி, காய்ச்சல், இருமல் எதுவுமே வராது. இப்போ இந்த இப்போ காலகட்டத்தில் முறுக்கு தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். இதில் எத்தனையோ வகை ஸ்வீட்டெல்லாம் கூட செய்யலாம். இப்போ நான் ஆவியில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு ஆவியில் கொஞ்ச நேரம் ஒரு எயிட் மினிட்ஸு நான் இதை வேக வைக்க போகிறேன். அப்பப்போ கிண்டி கொடுக்கணுங்க. அதை கரண்டி விட்டு நம்ம அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். ரெண்டு மூணு தடவை கிண்டி கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையை நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சி நல்லா சலிச்சிக்கிறேன். நல்லா எதுவும் இல்லாமல் சலிச்சிக்கணும். ஏன்னா இல்லைன்னா முறுக்கு பிழியும் போது ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால் நம்ம இதை நல்லா சலித்து எடுத்துடணும். பாருங்கள், மாவு வெந்துருச்சு. இப்போ நான் அதை எடுத்துக்க போகிறேன். எப்போ எப்படியும் அடியில் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குங்க. இப்போ நான் இது பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு மூணு தடவை கலக்கி கலக்கி விடணும். இது திறந்து விட்டு கலக்கி விட்டுட்டோம் விட்டுடணும். பாருங்கள், இந்த மாதிரி அடி பாகத்தில் இப்படி கெட்டியாக தான் இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சு விடுங்க. ரெண்டுமே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை திரும்பி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குங்க. அவ்வளோவே தான். புட்டுக்கு கூட நம்ம பிசையும் போது கரெக்டாக வராது. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி புட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அது போல் தான் இதுவும். இது வந்து நல்லா பாருங்கள், எல்லாமே மிக்சி ஜாரில் திரும்பி அரைச்சி இந்த மாதிரி எல்லாம் ஈவனாக ஆயிடுச்சு, கட்டி கட்டியாக இல்லை. பிறகு நாம் பொட்டுக்கடலை ஒரு கிளாஸு பொட்டுக்கடலை இப்போ அதாவது அரை கிளாஸு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். சின்ன உலக்கையில் நான் போட்டதுனால அது அரை முக்கால் கிளாஸ் அளவு இருக்குங்க. அந்த அளவு பொட்டுக்கடலையும் போட்டுட்டேன். இப்போ வந்து ஓமம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், மிளகாத்தூளும் போடணும். காரத்துக்கு ரொம்ப ஹெவியாக போட வேண்டாம், சும்மா லைட்டாக இருந்தால் போதும். நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுட்டேன். இப்போ நெய், இதுக்கு பட்டர் இருந்தால் பரவாயில்ல, நான் பட்டர் என்கிட்ட இல்லை, நெய் மட்டும் இருந்தது. அதை நான் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டேன். போட்டு நல்லா பிசைஞ்சு விடணுங்க. பிசைஞ்சு விடும்போது அது வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் அரிசி மாவு இதில் சேர்க்கணுன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கெட்டு கடைசியாக நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணால் மொறு மொறுன்னு இருக்கும். ஏற்கனவே நான் புழுங்கல் அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் இப்போது கடைசியாக அரிசி மாவு நம்ம யூஸ் கொஞ்சம் போட்டு ஒரு கால் கிளாஸ் அளவு அரிசி மாவு போட்டு நான் பிசைஞ்சு விட்டுட்டேன். பிசைஞ்சு விட்டோன்னா கரெக்டான பக்குவம் வந்துருச்சு முறுக்கு மாவுக்கு. எப்படி நாம் அரிசி மாவு கலக்கணுங்க, கலந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நாம் இது வந்து முறுக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சோண்டு எடுத்து அதில் ஆயில், அதாவது சூடான ஆயில், இப்போ வடை சட்டி வச்சுட்டேன். அதில் இருக்கிற ஆயில் எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். சூடாக இருக்குது ஆயிலு. நானும் தெரியாமல் கை வச்சுட்டேன். அப்புறம் தான் எனக்கு சூடு உரைச்சது. இருந்தாலும் அதை எப்படியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பிசைஞ்சு விட்டுட்டேன். நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோம்னா அப்படி தான் ஆகுது. இப்போ நல்லா அந்த ஆயில் எல்லாமே பிசைஞ்சு ஆயிலோட பிசைஞ்சுக்கணுங்க. அடுத்தது இன்னொரு பார்ட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு இப்போ செய்யும்போது பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம சே உலக்கையில் சேர்த்திடலாம். முறுக்கு பிழியிற உலக்கையில், உலக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் ஒரு சின்ன பிளேட்ஸில் இந்த மாதிரி முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். நான் விடலை, எங்கள் க வீட்டுக்காரர் தான் என்ன பிழிஞ்சு விடுவார். எப்போவுமே முறுக்கு சுட்டால் அவர் தான் பிழிஞ்சு விடுவார். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கீழே வச்சு பிழிஞ்சால் தான் எனக்கு கரெக்டாக வரும். இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஷோல்டர் வலி வரும். அதனால் அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். இப்போ பிழிஞ்சு வச்சுருந்தாரு, நான் இதில் சேர்த்தி முறுக்கு சுட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம நிறைய ஹை ஃப்ளேம் போட்டுடணும். அதுக்கப்புறம் சுடும்போ, அதாவது நம்ம முறுக்கு போடும்போது மீடியமில் வச்சிடலாம். சிம்மு, அதாவது மீடியமில் வச்சுட்டு போடணும். போடும்போது போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வெந்த பிறகு ஹை ஃப்ளேம் கொடுத்துடலாம். முறுக்குடைய இது அப்படி தாங்க, எப்பவுமே ஒரே லெவலாகவே நம்ம ஃப்ளேம் இருக்கக்கூடாது. இப்போ முறுக்கு நான் மூணு மூணாக சுட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த வடை சட்டிக்கு தாராளமாக அது பெருசு பெருசாக நாங்கள் சுற்றி இருக்கோம் இல்லைங்களா, அதனால் அது கரெக்டாக அது தாராளமாக வேகட்டும்னு சொல்லிட்டு தான் நான் மூணு மூணாகவே சுட்டாச்சு.
அருமையாக இருக்குதுங்க முறுக்கு. சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, மொறு மொறுன்னு இருந்தது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு இருந்தால் தாங்க ரொம்ப பிடிக்கும். அவங்க ஜங்க்ஸ் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு மொறு மொறுன்னு பழகிட்டாங்க. அதனால் முறுக்கையும் எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த முறுக்கும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப கெட்டியாக கூட இல்லை. ஏன்னா கெட்டியாக தான் இருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி உணர்வு வந்துருச்சு. மொறு மொறுன்னு ஈஸியாக போகணுன்ற உணர்வு வந்துருச்சு. என் சேனலுக்கு, அதாவது Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.